அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்கள் நாம் பேசுவதை கேட்பார்களா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்து போனவர்கள் நாம் பேசுவதை, அவர்களோடு பேசுவதை அவர்கள் கேட்பார்களா என்பதுதான் அவருடைய கேள்வி. முதல்ல சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் உருண்டை என்று சொன்னபோது சொன்னவரை நம்பாமல் அவரை கல்லால் அடித்த மக்கள்தான் உலக மக்கள். பின்பு உலகம் உருண்டை என்று பல நூற்றாண்டுகளுக்கு பின்பு கண்டுபிடித்த போது மக்கள் ஆமா அது உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள் இல்லையா? அதே போல நம்முடைய ஒரு எண்ணம், ஒரு கருத்து என்னன்னா, இறந்தவர்கள் இறந்துதான் போய்விட்டார்கள், அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, அவர்களுக்கு நம்மை பற்றி தெரியாது என்பது ஒரு ஏற்றுக்கொண்ட ஒரு செய்தியாக தான் இது காலம் வரை இருந்து வந்தது இல்லையா? இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லைங்க. அவங்கள நினைச்சு நீங்க வேதனைப்பட்ட கவலைப்பட்ட பிரயோஜனம் இல்லைங்க. போனவங்க போனவங்க தான். இப்படி வியாக்கணம் பேசுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த நூற்றாண்டில் உலக அளவில் ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு புதுமையான விஷயங்களை கண்டுபிடித்து உலகிற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள். ஒரு நாட்டில் இல்லை, எல்லா நாட்டிலேயும் இது மிக வேகமாக பரவி வருகிறது, நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் அங்கிருக்கிற ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். அந்த ஆன்மாக்கள் இவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் தெளிவாக கூறுகிறார்கள்.
இப்போ இறந்து போனவர்களுக்கும் நமக்கும் அவர்கள் மறுபிறவி எடுக்கின்ற வரை தொடர்பு, இணைப்பு, உறவு இருந்து கொண்டிருக்கிறது என்பது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை உலகிற்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பழைய தத்துவங்களை நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. ஆனா கொஞ்சம் அறிவின் உயரத்திற்கு வந்து பார்க்கும்போது இறந்து போன மனிதனை மறுபடியும் உயிர்ப்பித்து எழுப்பி விட முடியுமா என்ற ஆராய்ச்சிகள் எல்லாம் இப்போது பல்வேறு நாடுகளில் நடைபெற்று வருகிறது. அதுல சில ஆராய்ச்சிகளில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். இருதய துடிப்பு நின்று இறந்து போனதாக சொல்லப்படுகின்றவர்களை எல்லாம் மறுபடியும் மருத்துவ உலகம் அந்த இருதயத்தை இயங்க வைத்து அவர்களை உயிர்ப்பித்திருப்பது ஆரம்ப வெற்றி. அதுபோல இறந்து போனவர்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு விட்டுவிடவில்லை. ஏன் விட்டுல? மனிதன் மூன்று விதமான உடலோடு தான் வாழ்ந்து வருகிறான் என்பதை முதலில் நம்ப வேண்டும். கண்ணால் பார்க்கின்ற தூல உடல், அதற்குள்ளே இருக்கின்ற மன உடல், அதற்குள்ளே இருக்கின்ற ஆன்ம உடல். இந்த மன உடலும் இந்த ஆன்ம உடலும் இரண்டும் தூல உடலை வெளியே விட்டு வெளியேறி விடுவதுதான் மரணம், இறப்பு, சாவு என்று பெயர். இந்த உடம்பு இனி எதற்கும் பயன்படாது. இத புதைச்சிடணும், இல்லை எரிச்சிடணும். ஆனா இந்த மன உடல், இந்த ஆன்ம உடல் இரண்டும் மேல் உலகிற்கு, ஆத்ம உலகிற்கு, ஆவி உலகிற்கு மேலே சென்று அங்கே வாழ்கிறது. இந்த மன உடல் அதற்கு ஐம்புலன்கள் வேலை செய்யாது. அந்த சூட்சும உடல் நம்ம மாதிரி மனிதர்கள் கண்ணால் காண முடியாது. ஆனா விலங்கினங்கள் கூட அந்த சூட்சும உடலை பார்க்கின்றன. அந்த அளவிற்கு அதற்கு அதனுடைய புலன்களுக்கு ஒரு கூர்மையை இறைவன் தந்திருக்கிறான். நாய் பார்க்க முடியும், பூனை பார்க்க முடியும், குதிரை பார்க்க முடியும், இவையெல்லாம் பசு பார்க்க முடியும். இவையெல்லாம் இந்த சூக்கும உடலை ஆவின்னு சொல்றோம் பாருங்க, பேய் பிசாசின்னு சொல்வதை பார்க்கக்கூடிய ஆற்றல் அதர்களுக்கு உண்டு.
மனிதன் அந்த அளவிற்கு புலனை நுண்ணிய அளவிற்கு எடுத்து வருவதற்கு அவனால் முடியாத காரணத்தினால் அந்த உடல்களை பார்க்க முடியவில்லை. இதுதான் காரணம். இப்ப இந்த சூக்கும உடல் இருக்குது பாருங்க, கண்ணால் காண முடியாத அந்த உடல் இருக்குது பாருங்க, அதுக்கு புலன்கள் வேலை செய்கிறது என்று சொல்கிறார்கள். அதனால தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, சிறுநீர் மலம் கழிக்க முடியாது, மற்ற செயல்களை அதனால் செய்ய முடியாது, உறக்கம் கிடையாது. இதெல்லாம் அதுக்கு இருக்குதே தவிர, ஆனா அதற்கு நுண்ணிய புலன்கள் என்ற புலன்கள் உண்டு. அந்த புலன்கள் மூலமாக சில விஷயங்களை கிரகித்துக் கொள்ளக்கூடிய, ஈர்த்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய மாபெரும் ஆற்றல் அவைகளுக்கு உண்டு என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க பேசுறீங்க, இறந்து போனவரை நினைத்து பிரார்த்தனை பண்றீங்க, பேசுறீங்க அண்ணா, நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய மன அலைகள், பிரிக்குவன்சி அவர்களை போய் சென்று சேரும். உங்களுடைய மன அலைகள் இருக்கிறது இல்லையா, நீங்க எண்றீங்க, ஒரு எண்ணம் இருக்கிறது, அந்த எண்ணம் வலுவாக, திணிவாக, ஆழமாக இருக்குமேயானால் பல கோடி மைல்களுக்கு அந்த எண்ணம் போகக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த காலத்துல சித்தர்கள் என்ன சொல்லுவாங்க, தொலை தூர உணர்தல் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இந்த தொலை தூர உணர்தல் என்பதை ஆங்கிலம் டெலிபதி என்று சொல்கிறது. இது என்னன்னா மனம் மனத்தோடு பேசிக் கொள்ளுகின்ற ஒரு முறை. நீங்க ஒருத்தரை நினைக்கிறீங்க, ரெண்டு நாளா ஒரு நூறு முறை அவரை நினைக்கிறீங்க, அவரை பார்த்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, எப்படி இருக்கிறாரோ தெரியல, எங்க இருக்கிறாரோ தெரியல என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தால் உங்களுடைய எண்ண அலைகள் அவர் எங்கிருந்தாலும் அவரை போய் அவர் மனதிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மை. திடீரென்று அவர் உங்க எதிரில் வந்து நிற்பார், உங்களை தான் நினைச்சிட்டே இருந்தேங்க, நீங்க வந்து சேர்ந்துட்டீங்க சொல்றீங்களா இல்லையா? இது நடைமுறைக்கு சாத்தியமானது இல்லையா? கண்கூடாக நீங்கள் கண்டு வருகிறீர்கள் இல்லையா? இப்பதான் நினைச்சேன் வந்துட்டீங்க, உங்களுக்கு நூறு வயசுன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒரு மனிதனுடைய எண்ண அலைகள் சரியாக இருந்தால் உலகின் எந்த மூலைக்கும் அந்த எண்ண அலைகள் போய் சேரும். இததான் சித்தர்கள் ஒரு மலையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய எண்ணத்தை வேறொரு மலையில் இருக்கின்ற சித்தர்களுக்கு அனுப்புவார்கள். அந்த சித்தர்கள் அதை கிரகித்துக் கொண்டு அதற்கு உண்டான பதிலை அவர்கள் அனுப்புவார்கள். இப்படிதான் அந்த காலத்தில் சித்தர்கள் தன்னுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொண்டார்கள். அதை பிற்கால விஞ்ஞானம் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை நிரூபித்து காட்டியது. அதே போல உங்க எண்ணமும் எண்ண அலைகளும் சரியாக இருக்க வேண்டும். அது உலகத்தின் எந்த மூலைக்கு போகும். நீங்க போறீங்க, ஒரு கோயிலுக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, பிரார்த்தனை பண்றீங்க, அவர்கிட்ட ஏதோ சில வேண்டுதல்களை வைக்கிறீங்க, அவர் நிறைவேற்றி தருவாருன்னு எண்றீங்க, இதை நம்புறீங்கல்ல? அந்த இறைவன் எங்க இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நம்பி நீங்கள் அந்த பிரார்த்தனை செய்யறீங்கல்ல, கண்ணால் காண முடியாத ஒரு கடவுளை நீங்கள் நம்பி பிரார்த்தனை செய்கிறீர்கள் இல்லையா? அந்த பிரார்த்தனை என்ன அலைகள் எங்க போகுது? பிரபஞ்சத்தில் போய் பரவுகிறது. பிரபஞ்சம்தான் உங்க எண்ண அலைகள் சரியாக இருந்தால் அதை நிறைவேற்றி வைக்கிறது தவிர அந்த பிரபஞ்சம் தான் இறைவனாக, கடவுளாக, தெய்வமாக, ஆண்டவனாக நாம் வணங்கி வருகிறோமே தவிர வேறு இல்லை. அதே போல நீங்கள் கண்ணால் பார்த்து பழகிய நாற்பது ஐம்பது ஆண்டுகளான உங்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கும் போது நீங்கள் பழகினீர்கள், பார்த்த கடவுள். அவர்கள் இறந்து போனது அவர்களுடைய தூள உடல் தானே தவிர அவர்களுடைய மன உடல் அல்ல, அது மேலே இருக்கிறது. இப்ப நீங்க மனசால் நீங்கள் பிரார்த்தனை செய்தோ அல்லது அவரோடு பேசியோ நீங்கள் அதை செய்தால் அந்த எண்ண அலைகள் அவர்களிடம் போய் சேர்கிறது. அதை ரிசீவ் செய்து கொள்கின்ற, கிரகித்துக் கொள்ளுகின்ற மாபெரும் ஆற்றல் அந்த சூட்சும உடலுக்கு இருக்கிறது என்பதை இன்றைய ஆவி உலகம் நிரூபித்து இருக்கிறது. அந்த எண்ண அலைகள் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, அது நெகட்டிவ் வேவ்ஸா இருக்கக்கூடாது. நீங்க அவரை பத்தி குறப்பட்டுக்கணும், கவலைப்பட்டுக்கணும், அழுதுக்கணும், துக்கப்பட்டுக்கணும், துயரத்தோடவோ அவர்கிட்ட நீங்க பேசினாலோ செய்தாலோ உங்களுடைய எண்ண அலைகளுடைய ஃப்ரீக்குவென்சி லோ லெவல்ல ஆயிடும். ஹை லெவல்ல போகாத, அவரிடம் போய் போய் சேராத அளவுக்கு நின்றுவிடும். ரெண்டாவது, அதை அவரால் கிரகித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த ஹை ஃப்ரீக்குவென்சில உங்களுடைய எண்ண அலைகள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பிரார்த்தனை இருக்காது.
ஆனா அதே லெவல்ல நீங்க சந்தோஷமா, ஆனந்தமா, அமைதியா, ஏகாந்த நிலை என்று சொல்லுவார்கள் மனசை, அந்த பிரபஞ்ச நிலை என்று சொல்லுவார்கள். அந்த நிலை என்னன்னா, உங்களுடைய மேல் மனம், நடுமனம், ஆழ் மனத்திற்கு கீழே பிரபஞ்ச மனம் ஒன்று இருக்கிறது. அந்த பிரபஞ்ச மனத்துக்கு கீழே இறை மனம் என்று ஒன்று இருக்கிறது. அப்ப நீங்க எப்ப ரொம்ப அமைதியாகிறீங்களோ, எப்ப நீங்க சாந்தமா இருக்கிறீங்களோ, எப்ப ஏகாந்த நிலையில் இருக்கிறீங்களோ, அப்ப நீங்கள் அவர்களோடு பேசும்போது அந்த எண்ண அலைகள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய உரையாடல், உங்களுடைய வேண்டுதல், பிரார்த்தனை எல்லாம் அவர்களிடம் போய் சரியாக சேர்கிறது. அவர்கள் அதை கிரகித்துக் கொள்கிறார்கள். அதற்குண்டான பதிலை அவர்கள் உங்களுக்கு தருகிறார்கள். அது ஏதோ ஒரு சூழ்நிலையில், சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வந்து சேர்கிறது என்பதை நம்ப வேண்டும், நம்பித்தான் ஆக வேண்டும். அது நிரூபிக்கப்பட்டு வருகிறது, நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. முதல்ல நீங்க அதை நம்பணும். ரெண்டாவது, உங்க மனசை பாசிட்டிவ் வேவ் அளவுக்கு, பாசிட்டிவ் பவர் வேவ் அளவுக்கு உங்களுடைய மனதை நிசப்தமான நிலைக்கு நீங்கள் எடுத்து வர வேண்டும். இறை மனத்திற்கு நீங்க வரணும். அப்போ நீங்க நினைக்கும் போது அது மிக வேகமாக அவர்களிடம் போய் சேர்கிறது. அவர்கள் அதை கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு, உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு, உங்களுடைய பேச்சுக்கு அவர்கள் பதில்களை தருகிறார்கள். அதை கிரகித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். அவரு பேசிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனா அதை நீங்க கிரகிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இல்லை. என்னன்னா, நீங்க உலக விஷயங்களில் தான் உங்களுடைய மனதை செலுத்துகிறீர்களே தவிர உங்களுடைய மனதை பிரிக்குவன்சியை ஜீரோ பாயிண்ட்டுக்கு நீங்க எடுத்து வருவதே இல்லை. நீங்க அந்த ஜீரோ பாயிண்ட்டுக்கு எப்போ வரீங்கன்னா தூங்கும் போது வரீங்க. அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் அவர்கள் கனவுகளாக வந்து உங்களிடம் தொடர்பு கொள்கிறார்கள். எப்போ நீங்க ஒண்ணுமே இல்லை, மனமற்ற நிலை இருக்கும்போது அவர்கள் கனவில் வந்து உங்களோடு தொடர்பு கொள்கிறார்கள். அதே நிலையை நீங்க என்ன பண்ணலாம், பகல் நேரத்தில் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உங்கள் மனம் எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் படிப்படியாக. அப்படி படிப்படியாக நீங்கள் தயார்படுத்தி கொண்டால் நீங்கள் அவர்களோடு பேசலாம். அவர்கள் அதை கேட்கிறார்கள், உணர்கிறார்கள், கிரகித்துக் கொள்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். அதற்குண்டான பதிலை அவர்கள் தருகிறார்கள். அதை நீங்கள் கிரகித்துக் கொள்ளலாம். இந்த டெலிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பிரிச்சுவல் கம்யூனிகேஷன் என்று சொல்லலாம். இதை அந்த தொடர்பு முறையை நீங்கள் வெகு எளிதாக அவர்களோடு தொடர்பு கொண்டு பேச முடியும். அவர்கள் உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இது இப்போதெல்லாம் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. யாராவது இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் வந்து நடைமுறையா அப்படின்னு பேசினாங்கன்னா இன்னும் அவர்கள் உலகில் நடைபெறுகின்ற பல ஆராய்ச்சிகளுடைய வெளியீடுகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுடைய தரம் உயரவில்லை, அறிவு உயரவில்லை, விழிப்புணர்வு இல்லை என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்று. ஆகவே உங்களுடைய குரல்கள் அவர்களுக்கு கேட்கிறது, அவர்கள் அதை உணர்கிறார்கள், அவர்கள் அதை ரிசீவ் பண்ணுகிறார்கள். மறுபிறவி எடுக்கின்ற வரை அவர்களோடு உங்களால் தொடர்பு கொள்ள முடியும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மறுபிறவி எடுத்த பிற்பாடுதான் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கிற இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.